வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் வெப்பம் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, கலோரி என்பது எதனுடைய அலகு? உணவில் உள்ள ஆற்றலை குறிப்பதற்கு நாம கலோரிங்கிற சொல்ல பயன்படுத்துவோம். ஆனா அதுக்காக உணவின் அலகு கலோரின்னு சொல்லிட முடியாது. எஸ்ஐ அலகு முறை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வெப்பத்தின் அலகு கலோரின்னு இருந்தது. அதனால நாம இங்க சரியான விடையாக வெப்பத்தை தேர்ந்தெடுக்கலாம். ஆனா இப்ப நாம வெப்பத்தின் அலகா எதை சொல்றோம்? ஜூல்னு சொல்றோம், சரியா? ஆனா எஸ்ஐ அலகு முறை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வெப்பத்தின் அலகு என்பது கலோரி. அடுத்தது இரண்டு, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு. சரியான விடை கெல்வின். வெப்பநிலையை நாம பாரன்ஹீட் அலகு முறையில அளக்கிறோம், செல்சியஸ் அலகு முறையில அளக்கிறோம், கெல்வின் அலகு முறையிலையும் அளக்கிறோம். ஆனா எஸ்ஐ அலகு முறை அப்படின்னு கேட்கும்போது சரியான விடை கெல்வின். அடுத்தது மூன்று, ஒரே நீளமுள்ள இரண்டு உருளை வடிவிலுள்ள கம்பிகளின் குறுக்குவெட்டு பரப்பின் விகிதம் இரண்டு இஸ்டு ஒன்று. இரண்டு கம்பிகளும் ஒரே மாதிரியான பொருளினால் செய்யப்பட்டிருந்தால் எந்த கம்பி வெப்பத்தை அதிகம் கடத்தும்? குறுக்குவெட்டின் விகிதம் மட்டும் மாறுபட்டிருக்கு, மற்றபடி இரண்டு கம்பிகளுமே ஒரே மாதிரியான பொருள்ல தான் செய்யப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது எந்த கம்பி அதிகமாக வெப்பத்தை கடத்தும்னு கேட்டிருக்காங்க. கம்பி ஒன்று என்பது சரியான விடை, அதாவது இ ஆப்ஷன். எண்பத்தி ரெண்டாவது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா வெப்ப கடத்தல்னு போட்டு ஒரு படம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதில் ஐந்து வழிகளில் வெப்ப கடத்தல் அதிகமாகுங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு பாயிண்டா இருக்கு பாருங்க, பொருளின் பரப்பு அதிகமாகும் போது வெப்ப கடத்தல் அதிகமாகும். இங்க பொருளின் பரப்பு எதுல அதிகமா இருக்கு? கம்பி ஒன்றுல தான் அதிகமா இருக்கு இல்லையா? இரண்டு ஈஸ்ட் ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அப்போ சரியான விடை கம்பி ஒன்று. அடுத்தது நான்கு, மூலக்கூறுகளின் இயக்கமின்றி வெப்பமானது ஒரு மூலக்கூறிலிருந்து அருகில் இருக்கும் மற்றொரு மூலக்கூறுக்கு வெப்பத்தை கடத்தும் முறையின் பெயர் என்ன? சரியான விடை வெப்ப கடத்தல். ஐந்து, வெப்ப கடத்தல், வெப்ப சலனம், வெப்ப கதிர்வீச்சு ஆகியவற்றின் மூலம் ஏற்படும் வெப்ப இழப்பை குறைக்கும் கருவி. சரியான விடை வெற்றிடக்குடுவை, அதாவது பிளாஸ்க். அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, வேகமாக வெப்பத்தை கடத்தும் முறை டேஷ். விடை வேகமாக வெப்பத்தை கடத்தும் முறை வெப்ப கதிர்வீசல். நம்ம சூரியன் கிட்ட இருந்து பூமிக்கு வெப்ப கதிர்வீசல் முறையில தான் வெப்பம் கடத்தப்படுது. அடுத்தது இரண்டு, பகல் நேரங்களில் காற்று டேஷிலிருந்து டேஷுக்கு பாயும். பகல் நேரங்களில் காற்று கடலில் இருந்து நிலத்திற்கு பாயும். மூன்று, திரவங்களும் வாயுக்களும் டேஷ் முறையில் வெப்பத்தை கடத்தும். சரியான விடை திரவங்களும் வாயுக்களும் வெப்பச்சலன முறையில் வெப்பத்தை கடத்தும். சரியான விடை வெப்பச்சலனம்.
அடுத்தது நான்கு. இந்த கேள்வியை படிக்கும்போது பொருள் மாறாம சின்னதா ஒரு மாற்றம் செய்யறேன், பின்தொடர்ந்து வாங்க. வெப்பநிலை மாறாமல் பொருள் ஒன்று ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறுவதற்கான வெப்ப ஆற்றலை டேஷ் என்கிறோம். இப்படி எழுதிக்கோங்க. எப்படி விடை எழுதலாம்? வெப்பநிலை மாறாமல் பொருள் ஒன்று ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறுவதற்கான வெப்ப ஆற்றலை உள்ளுறை வெப்பம் என்கிறோம். அடுத்தது பாருங்க, கூற்று மற்றும் காரணம் வகை வினாக்கள். ஒன்று, கருத்து என்ன கொடுத்திருக்காங்க? தாமிர பகுதியை அடிப்பகுதியாக கொண்ட பாத்திரங்கள் மூலம் விரைவாக சமைக்கலாம். ஆமாம், இந்த கருத்து சரிதான். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? தாமிரம் ஒரு எளிதிற்கடத்தி. இந்த காரணமும் சரிதான். இப்போ எதை நாம் விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆ ஆப்ஷனுக்கு பாருங்க, கருத்தும் காரணமும் சரி, கருத்துக்கான காரணம் சரியானது. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது இரண்டு, கருத்து. மதிய வேளையில் அதிகமான சூரிய கதிர்கள் பூமியை வந்தடைகின்றன. ஆமாம், இந்த கருத்து சரிதான். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? சூரிய கதிர்கள் வெப்ப கதிர்வீச்சு மூலம் பூமியை வந்தடைகின்றன. இந்த காரணமும் சரிதான். ஆனால் கருத்துக்கு ஏற்ற காரணம் இதுவல்ல. மதிய வேளையில அதிகமான சூரிய கதிர்கள் பூமிக்கு வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன? சூரியனுக்கு செங்குத்தாக பூமி வருது இல்லையா? அதனால பூமியின் மீது செங்குத்தா கதிர்கள் விழுது, அதனால வெப்பம் அதிகமா கிடைக்குது. இந்த மாதிரியான காரணத்தை கொடுத்திருந்தாங்கன்னா நாம கருத்துக்கேற்ற காரணம்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க வெப்ப கதிர்வீச்சு மூலம் பூமியை வந்தடைகின்றனன்னு கொடுத்திருக்காங்க. கொடுக்கப்பட்ட இந்த கூற்று சரிதான், ஆனா கருத்தோடு பொருந்தவில்லை. அதனால் எதனை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஆ ஆப்ஷனுக்கு பாருங்க, கருத்தும் காரணமும் சரி, ஆனால் கருத்துக்கான காரணம் தவறு. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது மூன்று, கருத்து என்ன கொடுத்திருக்காங்க? வெப்பநிலை நூறு டிகிரி செல்சியஸ் எட்டியவுடன் வெப்பநிலை மேலும் மாறாமல் நீர் நீராவியாக மாறுகிறது. ஆமா, இது சரிதான். நூறு டிகிரி வரும்போது நீர் வந்து நீராவியாக மாறும், ஆனா வெப்பநிலை மாறாது, நூறு டிகிரியை தாண்டாது. தண்ணி தான் அதனுடைய நீர் என்ற நிலையிலிருந்து ஆவியாக மாறத் தொடங்கும். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? நீரின் கொதிநிலை பத்து டிகிரி செல்சியஸ். இந்த காரணம் தவறு. நீரின் கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ் தான் இல்லையா? கொடுக்கப்பட்ட காரணம் தவறு. இதற்கு நாம் எதை விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? இ ஆப்ஷனுக்கு பாருங்க, கருத்து சரி, காரணம் தவறு. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது சுருக்கமாக விடையளி. ஒன்று, வெப்பக்கடத்தல் வரையறு. எண்பத்தி ரெண்டாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. இங்க ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. இவ்வாறுன்னு ஆரம்பிக்குது இல்லையா? இவ்வாறு நமக்கு வேண்டாம், அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. அதிக வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளிலிருந்து குறைவான வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளுக்கு மூலக்கூறுகளின் இயக்கமின்றி வெப்பம் பரவும் நிகழ்வு வெப்பக்கடத்தல் எனப்படும். இதை எடுத்து எழுதுங்க.
அடுத்தது இரண்டாவது கேள்வி, பனிக்கட்டியானது இரட்டை சுவர் கொள்கலன்களில் வைக்கப்படுவது ஏன்? ரெண்டு சுவர் இருக்கிற கொள்கலன்ல பனிக்கட்டியை ஏன் நாம வைக்கிறோம் அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் வைக்கிறோம்னா பனிக்கட்டி உருகி நீராக மாறக்கூடாது, பனிக்கட்டி பனிக்கட்டியா இருக்கணும், அதுக்காக தான் வைக்கிறோம். எப்படி விடையை எழுதலாம்? இரட்டை சுவர்களுக்கிடையே உள்ள வெற்றிடத்தில் வெப்ப கடத்தல் மூலமாகவோ வெப்பச்சலனம் மூலமாகவோ வெப்பமானது முழுவதுமாக உள்ளே நுழைய முடியாது. கொள்கலனுக்கும் சுற்றுப்புறத்திற்கும் இடையே வெப்ப பரிமாற்றம் மிக குறைவாகவே நடைபெறும். அதனால்தான் பனிக்கட்டி உருகாமல் இருக்க இரட்டை சுவர் கொண்ட கொள்கலனில் வைக்கப்படுகிறது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, மண்பானையில் வைத்திருக்கும் தண்ணீர் எப்போதும் குளிராக இருப்பது ஏன்? ஆன்சர் கொடுக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மண்பானையில் சிறிய சிறிய நுண்துளைகள் காணப்படும். அந்த நுண்துளைகள் வழியே பானைக்குள் உள்ள நீர் மெல்ல மெல்ல கசிந்து கொண்டிருக்கும். அவ்வாறு கசிந்து வெளியே வரும் நீரானது வெளிப்புற வெப்பத்தால் ஆவியாக மாறுகிறது. அவ்வாறு ஆவியாக மாறும்போது பானையில் உள்ள வெப்பத்தையும் உறிஞ்சி அதனையும் ஆவியாக மாற்றிவிடுகிறது. எனவேதான் பானைக்குள் உள்ள நீர் எப்போதும் குளிர்ச்சியாக இருக்கிறது. அடுத்தது நான்காவது கேள்வி, வெப்பச்சலனம் வெப்ப கதிர்வீச்சு இரண்டையும் வேறுபடுத்துக. எண்பத்தி இரண்டு எண்பத்தி மூன்றாவது பக்கங்கள்ல இதற்கான விடை இருக்கு. எண்பத்தி இரண்டாவது பக்கத்துல ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாத்தீங்களா? இந்த பேராகிராஃபை ஒரு பாயிண்டா எழுதலாம், அதாவது வெப்பச்சலனத்துக்கு இதை எழுதலாம். அடுத்தது எண்பத்தி மூன்றாவது பக்கத்துல வெப்ப கதிர்வீச்சுன்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. எந்த ஒரு பருப்பொருளின் உதவியுமின்றி வெப்ப ஆற்றல் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு பரவுவதை நாம் வெப்ப கதிர்வீச்சு என்கிறோம். இதை நாம வெப்ப கதிர்வீச்சின் கீழே எழுதலாம். புத்தகத்திலேயே குறிச்சிக்கணும்னா இதை நோட் பண்ணிக்கோங்க. வெப்ப சலனம் வெப்ப கதிர்வீச்சு இப்படி போட்டு வேறுபடுத்தி காட்டணும் அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு பக்கத்துல வெப்ப சலனம்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல வெப்ப கதிர்வீச்சுன்னு எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? திரவங்களிலும் வாயுக்களிலும் அதிக வெப்பமுள்ள பகுதியிலிருந்து குறைவான வெப்பமுள்ள பகுதிக்கு மூலக்கூறுகளின் உண்மையான இயக்கத்தால் வெப்பம் பரவுவதை வெப்பச்சலனம் என்கிறோம். இந்த பக்கம் வாங்க. எந்த ஒரு பருப்பொருளின் உதவியுமின்றி வெப்ப ஆற்றல் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பரவுவதை வெப்ப கதிர்வீச்சு என்கிறோம். ரெண்டாவது பாயிண்ட், வெப்பசலனம் வெற்றிடத்தில் நடைபெறாது. இந்த பக்கம் வாங்க, வெப்ப கதிர்வீச்சு வெற்றிடத்திலும் நடைபெறும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கோடை காலங்களில் மக்கள் ஏன் வெள்ளை நிற ஆடை அணிவதை விரும்புகிறார்கள்? வெயில் காலங்கள்ல ஏன் வெள்ளை கலர்ல ட்ரெஸ் போடுறோம்னா சூரிய கதிர்களை வெள்ளை நிற ஆடைகள் உட்கிரகிக்காது, மாறாக அதை பிரதிபலிக்கும்.
அதாவது வந்த வழியே திரும்பி போயிடு அப்படின்னு அனுப்பிடும். நம்ம உடம்புக்குள்ள ஹீட் வராது. அதுக்காக தான் வெள்ளை நிற ஆடைகளை அணியிறோம். இதற்கான விடை எண்பத்தி மூன்றாவது பக்கத்துல இருக்கு. ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. என்ன தந்திருக்காங்க? வெள்ளை நிற ஆடைகள் சிறந்த வெப்ப பிரதிபலிப்பான்களாகும். கோடை காலங்களில் அவை நம் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கின்றன. இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது ஆறாவது கேள்வி, தன் வெப்ப ஏற்புத்திறன் வரையறு. எண்பத்தி ஐந்தாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. ஓரலகு நிறையுள்ள பொருளின் வெப்பநிலையை ஓரலகு உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு அதன் தன்வெப்ப ஏற்புத்திறன் எனப்படும். இப்படி கொடுத்துட்டு அதற்கான அலகுகளும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த முழு பத்தியையும் இதற்கான விடையாக நாம் தேர்ந்தெடுத்து எழுதலாம். ஆனா ஷார்ட்டா வேணும்னு நினைச்சீங்கன்னா பாடத்தின் இறுதியில சொல்லடைவு இருக்கு இல்லையா, அதுல பாருங்க தன் வெப்ப ஏற்புத்திறன் ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. அங்க ரெண்டு வரியில கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சுருக்கமா இருக்கு. அதை எழுதுனா பெஸ்ட். அது முடியலன்னா அட்லீஸ்ட் இதையாவது எழுதியாகணும். ஓரலகு நிறையிலுள்ள பொருளின் வெப்பநிலையை ஒரு அலகு உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுவும் இதற்கான விடைதான். அடுத்தது ஏழாவது கேள்வி, வெப்ப ஏற்புத்திறன் வரையறு. எண்பத்தி ஆறாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. வெப்ப ஏற்புத்திறன் ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுல கடைசியில இருக்கு பாருங்க, ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. ஒரு பொருளின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்துவதற்கு தேவையான வெப்ப ஆற்றல் வெப்ப ஏற்பு திறன் ஆகும். இதனை சி என குறிப்பிடலாம்னு கொடுத்து கீழே வெப்ப ஏற்பு திறனுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த ஃபார்முலாவை எழுதி அதனுடைய அலகையும் நாம எழுதியாகணும். இதுக்கும் சுருக்கமா வேணும்னா அதே சொல்லடைவுல இருக்கு பாருங்க. இப்ப எழுதணும் இல்லையா தன் வெப்ப ஏற்பு திறன், அதுக்கும் கீழவே வெப்ப ஏற்பு திறன் இருக்கு பாருங்க. ஒரு பொருளின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்துவதற்கு தேவையான வெப்ப ஆற்றல், இதையும் எழுதலாம். ஆனா அலகோட சேர்த்து எழுதுவது சிறப்பு. அடுத்தது எட்டாவது கேள்வி, உருகுதலின் உள்ளுறை வெப்பம் வரையறு. எண்பத்தி ஏழாவது பக்கத்துல ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. உருகுதல் நிகழ்வின் போது வெப்பமானது உட்கவரப்பட்டு அதே வெப்பமானது உறைதல் நிகழ்வின் போது வெளியிடப்படும். இந்த வெப்பத்தை உருகுதலின் உள்ளுறை வெப்பம் என்கிறோம். இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது விரிவாக விடையளி. ஒன்று, அன்றாட வாழ்வில் வெப்பச்சலனம் பற்றி விளக்குக. எண்பத்தி ரெண்டாவது பக்கத்துல அன்றாட வாழ்க்கையில் வெப்ப சலனம் இப்படி ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாத்தீங்களா, அங்கிருந்து எழுதணும். அதாவது எந்தெந்த தலைப்புலாம் வரும்? சூடான காற்று பலூன்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதை எழுதலாம். அதுக்கடுத்து நிலக்காற்றும் கடல் காற்றும் அதை எழுதலாம். அடுத்து காற்றோட்டம், அடுத்து புகைப்போக்கிகள். இது வரைக்கும் இதற்கான விடையை நாம் எழுதலாம்.
அடுத்தது இரண்டாவது கேள்வி, நீரின் நிலை மாற்றங்கள் யாவை விளக்குக. இந்த கேள்விக்கு முதல்ல ஷார்ட்டா எப்படி எழுதலாம்னு பாத்துக்கோங்க. அதாவது தொண்ணூத்தி ஓராம் பக்கத்துல கருத்து வரைபடம் இருக்கா, அதுல ஹைலைட் பண்ணி இதோ காமிச்சிருக்கோம் பாருங்க. நிலை மாற்றம்னு கொடுத்துருக்காங்களா? நிலை மாற்றத்துல எந்தெந்த தலைப்பு வருது? பதங்கமாதல், உருகுதல், உறைதல், ஆவியாதல், இந்த தலைப்புலாம் வருது இல்லையா? இந்த தலைப்பு அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் நிலை மாற்றம். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதற்கான விடை எங்க இருக்குன்னா எண்பத்தி ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. நிலை மாற்றம்னு ஒரு தலைப்பு இருக்கா? பொருளானது ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறும் நிகழ்வையே நாம் நிலை மாற்றம் என்கிறோம். இப்படி ஆரம்பமாகுதா? அங்க ஆரம்பிச்சு அடுத்த பத்தி முழுசா எழுதுங்க. எழுதிட்டு அடுத்தது பாருங்க, உருகுதல் உறைதல்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதுல உருகுதல்னா என்ன அப்படிங்கறத எழுதணும், உறைதல்னா என்னன்னு எழுதணும். அவங்களே வந்து நல்லா பிளாக் கலர்ல ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த மூணு வரியே முதல்ல எழுதணும். ஒரு பொருள் வெப்பத்தை உட்கவர்ந்து திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறும் நிகழ்வு உருகுதலாகும் இருக்கா? இதை முதல்ல எழுதுங்க. அதே பத்தியில பின்னாடி பாருங்க, பிளாக்ல ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு பொருள் வெப்பத்தை வெளிவிட்டு திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்வு உறைதல் ஆகும். இதை எழுதுங்க. அடுத்தது ஆவியாதல் குளிர்தல். முதல்ல மூன்று வரி பாருங்க, ஆவியாதல் கொடுத்துருக்காங்க. அதே பத்தியிலேயே பாருங்க, குளிர்தல்னா என்னன்னு அவங்க பிளாக் கலர்ல ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதையும் எழுதணும். அடுத்து வந்தீங்கன்னா பதங்கமாதல்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற மொத்த பத்தியுமே எழுதணும். எழுதிட்டு அதுக்கு கீழே பாருங்க, நிலை மாற்றத்தின் பல்வேறு படிகள் இப்படி ஒரு படம் கொடுத்துருக்காங்களா? இந்த படத்தை வரைஞ்சா சிறப்பா இருக்கும். எப்படின்னா, திடப்பொருள்கள் உருகினா திரவ பொருளா மாறுது, திரவ பொருள் வந்து ஆவியாச்சுன்னா வாயுவா மாறுது. அப்படியே ரிவர்ஸ்க்கு வாங்க, வாயுவானது குளிர்ந்தா திரவ பொருளாகும், திரவ பொருள் உறைஞ்சிச்சுன்னா திடப்பொருளாக மாறும். இதுதான் நிலை மாற்றத்தின் பல்வேறு படிநிலைகள். இது வரைக்கும் நீரின் நிலை மாற்றங்களுக்கான விடையை நாம எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, நீரானது வெப்பத்தை அரிதாக கடத்தக்கூடியது என்பதை எவ்வாறு சோதனை மூலம் நிரூபிக்கலாம்? சமைக்கும் போது நீரை எவ்வாறு எளிதாக சூடுபடுத்தலாம்? இதுல ரெண்டு கேள்வி நம்மள கேட்டிருக்காங்க. நீர் வந்து வெப்பத்தை ஈஸியா கடத்தாது, அதை எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னொன்னு, ஈஸியா வெப்பத்தை கடத்தாத போதும் அந்த தண்ணியை வச்சு நாம எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. இதை நாம ஒரு சோதனை மூலமாகத்தான் விளக்கணும், சரியா? இப்ப இந்த படத்தை பார்த்துக்கோங்க. இந்த படத்துல என்னென்ன பொருட்கள் தேவையோ அதெல்லாம் தேவையான பொருட்கள். என்னென்னலாம் தேவை? ஒரு சோதனை குழாய், ஒரு பனிக்கட்டி துண்டு, ஒரு கம்பி வலை, ஒரு புன்சன் விளக்கு, ஒரு தாங்கி, தண்ணீர். இதெல்லாம் வந்து தேவையான பொருள்கள். இப்ப இந்த சோதனையை நாம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அதாவது அந்த சோதனை குழாயில தண்ணி எடுத்துக்கணும். தண்ணிக்குள்ள நாம பனிக்கட்டியை போடணும். பனிக்கட்டியை போட்டா தண்ணிக்கு மேல மிதந்து வந்துரும் இல்லையா? காற்று குமிழ்கள் பனிக்கட்டியில இருக்கு, அதனால மேல வந்துரும். நமக்கு மேல வரக்கூடாது, அந்த சோதனை குழாயின் அடியில தான் இருக்கணும். அதனாலதான் ஒரு கம்பி வலைக்குள்ள பனிக்கட்டியை வச்சு உள்ள அனுப்பிடுறோம். சரியா? இப்ப பாருங்க எப்படி எழுதலாம். ஒரு சோதனை குழாயினை தண்ணீரால் நிரப்ப வேண்டும். ஒரு கம்பி வலையினுள் பனிக்கட்டி துண்டை வைத்து அதனை சோதனை குழாயின் அடியில் வைக்க வேண்டும். புன்சன் விளக்கின் மூலம் சோதனை குழாயின் மேல் பகுதியை சூடாக்க வேண்டும். ஒரு கட்டத்தில் நீரிலிருந்து ஆவி வெளியேறுகிறது. ஆனால் அடியில் வைக்கப்பட்ட பனிக்கட்டி கிட்டத்தட்ட அப்படியே உருகாமல் இருக்கிறது. இதிலிருந்து நமக்கு தெரிவது யாதெனில், தண்ணீர் வெப்பத்தை எளிதாக கடத்துவதில்லை. அப்படி கடத்தி இருந்தால் பனிக்கட்டி உடனே உருகியிருக்கும். மாறாக அரிதாகவே வெப்பத்தை கடத்துகிறது. இது நமக்கு உறுதி ஆயிடுச்சு இல்லையா? ஈஸியா வெப்பத்தை கடத்தி இருந்தா மேல தண்ணி ஆவியா போகுது, ஆனா கீழே இருக்கிற பனிக்கட்டி அப்படியே இருக்கு. கடத்தி இருந்ததுன்னா இந்த பக்கம் ஹீட் வந்து உடனே பனிக்கட்டி உருகி இருக்கணும் இல்லையா? உருகலை. ஏன்னா நீரானது அரிதிற்கடத்தி, எளிதிற்கடத்தி கிடையாது. ரெண்டு கேள்வி கேட்டாங்க இல்லையா? ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டோம், இன்னொரு கேள்விக்கு சொல்லணுமே. அடுத்து என்ன கேள்வி? சமைக்கும் போது நீரை எவ்வாறு எளிதாக சூடுபடுத்தலாம்? இதுதான் இல்லையா அடுத்த கேள்வி. இதுக்கு எப்படி எழுதலாம்? ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி அடுப்பில் வைத்து சூடாக்க வேண்டும். பாத்திரத்தின் அடியில் வெப்பம் படும்போது அங்குள்ள நீர் வெப்பமாகி குறைந்த அடர்த்தி கொண்ட நீராக மாறி மேலே செல்கிறது. அப்போது மேலே உள்ள அதிக அடர்த்தி கொண்ட நீர் கீழே வருகிறது. கீழே வந்த நீர் சூடாகி மேலே செல்கிறது. இந்த சுழற்சி சமமான வெப்பநிலை வரும் வரை தொடர்ந்து நடைபெறுகிறது. இதனையே வெப்பச்சலனம் என்கிறோம். இவ்வாறு வெப்பச்சலனம் மூலமாக நீரை எளிதாக சூடுபடுத்தலாம். மாணவர்களே, இன்று நாம் வெப்பம் பாடத்தில் கொடுக்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.